بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال.
எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நிரந்தரமற்ற இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் நிரந்தரமான மறுமை வாழ்க்கையிலே சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களாக, எதிர்பார்த்தவர்களாக நாமெல்லாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மறுமையிலே முழுமையான வெற்றியை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழும்போது வெறுமனே ஈமான் கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் ஈமானை சரியான முறையில் கொண்டு அதனை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே, பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே நாம் நன்மையான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது குறித்து குரானிலும் ஹதீஸிலும் ஏராளமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு முஸ்லீம் தன் அளவிலே சரியாக இருக்க வேண்டும், சரியான முறையில் செயல்பட வேண்டும் என்பதை குறித்து பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இது குறித்து எந்த அளவுக்கு மார்க்கத்திலே அழுத்தமாக அதிகம் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே அளவுக்கு ஒரு முஸ்லிம் தான் நல்ல காரியங்களை செய்வதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களும் நன்மையான காரியங்களை செய்வதற்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், தஆவுனு அலல் பிர்ரி வ தக்வா, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தனி மனிதனுக்கும் சமுதாயத்துக்கும் நன்மை தரக்கூடிய எல்லா வகையான விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காரியங்களை முஸ்லிம்கள் செய்தோடு மட்டுமில்லாமல் அதே காரியங்களை அடுத்தவர் செய்வதற்கும் உதவி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடியவைகளை பல்வேறு காரியங்கள் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இறையச்சவாதிகள் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இறையச்சவாதிகளிடம் இருக்க வேண்டிய பண்புகள் என்ன, காரியங்கள் என்ன என்பது குறித்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களை நாம் செய்தோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அதை மற்றவர்கள் செய்வதற்கு நம்மால் முடிந்த உதவி நாம் செய்யக்குள்ள இருக்க வேண்டும். குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால், இதை ஒரு வரியில சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், மார்க்கத்தில் என்னெல்லாம் நல்ல விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறதோ, இரையச்சமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை விஷயங்களும் முஸ்லிம்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்குள்ள இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுருக்கமாக சொல்லிவிட்டுகிறான்.
இன்னும் சொல்றதா இருந்தா, இந்த மாதிரி அடுத்தவர்கள் நன்மையான காரியங்கள் செய்வதற்கு, மற்றவர்களும் மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்றுவதற்கு நாம் உதவி செய்வது என்பது நம்முடைய ஈமானுடைய அடையாளம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா நமக்கெல்லாம் தெரிந்த சூரா தான். அரைத்தல்லதி யுகதிபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுல் யதீம் வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன். தீர்ப்பு நாளை பொய்யென கருதக்கூடியவனை நீ பார்க்கவில்லையா? அவன் அனாதைகளை விரட்டுகின்றான், ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டுவதில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மறுமை நாளை நம்பாதவனை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், அவனுடைய பண்புகளை பற்றி சுட்டி காட்டுகின்றான். சொல்லும் போது அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை நாம் யோசிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். அல்லாஹ் எப்படி சொல்றான்? ஏழைகளுக்கு உணவளிப்பது இல்லைன்னு அல்லாஹ் சொல்லலை. ஏழைகளுக்கு உணவு தருமாறு, ஏழைகளுக்கு உணவு அளிக்குமாறு யாரையும் அவன் தூண்டுவதில்லை நல்லா சொல்லி காட்டுறான். ஏன் என்று சொன்னால், இஸ்லாத்துல சொல்லப்பட்ட அற செயல்கள்ல, இஸ்லாத்துல சொல்லப்பட்ட நல்ல காரியங்கள்ல பசித்தோருக்கு உணவளிப்பது ஒரு முக்கியமான ஒரு காரியம். அதை பற்றி நிறைய விஷயங்களும் இருக்கு, குர்ஆன்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு. அதை முஸ்லீம்கள் கடைபிடிக்குள்ள இருக்க வேண்டும். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வசதி இல்லை, அது சக்தி இல்லை, வாய்ப்பு இல்லை. தனக்கு அந்த வாய்ப்பும் வசதியும் சக்தியும் இல்லாவிட்டாலும் கூட யாருக்கு அந்த தகுதி இருக்கிறதோ, யார் அந்த காரியத்தை செய்வார்களோ அவங்கள்ட்ட போய் ஆர்வத்தை தூண்டணும். பை அல்லாஹ் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். எத்தனை பேர் சாப்பாடாம இருக்கிறாங்க, ஏழைகளா இருக்கிறார்கள், பசித்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் உணவு அளியுங்கள் என்று சொல்லி நம்மால் முடியாவிட்டாலும், நமக்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் யாருக்கு செய்ய முடியுமோ அவர்களை நாம் தூண்ட வேண்டும். அப்படி தூண்டுவது என்பது நம்பிக்கையினோட அடையாளம். மறுமையை நம்பாதவர்கள், சரியான முறையில் ஈமான் கொள்ளாதவர்கள், நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பண்பு இருக்காது. நன்மையின் பக்கம் தூடுகின்ற பண்பு, அதில் அவர்கள் ஆர்வத்தை காட்ட மாட்டார்கள், அக்கறையை காட்ட மாட்டார்கள். ஆனால் முஸ்லீம்களா இருக்கின்ற நாம், முஃமின்களா இருக்கின்ற நாம், நாம் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், கடமையை நிறைவேற்ற வேண்டும், மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் மற்றவர்களையும் அந்த மாதிரி செயல்படுவதற்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக, அதற்கு துணை புரியக்கூடியவர்களாக, அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த சம்பவம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முதர் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வெகு தொலைவில் இருந்து வராங்க. அந்த மக்கள் வருகின்ற தோற்றத்தை பார்த்தாவே அவ்வளவு ஒரு பரிதாபமான தோற்றம். சரியான முறையில் ஆடை இல்லை, காலில் செருப்பு இல்லை, கிழிந்த ஆடைகள் தான் போட்டு இருக்கிறாங்க. பயண கிளைப்பு அப்படியே தெரியுது, தூசு படிந்து அவ்வளவு ஒரு பரிதாபமான தோற்றத்தை என்ன பண்றாங்க, வராங்க. ஆண்கள் ஒரே ஒரு வாளை மட்டும் என்ன பண்ணிருக்கிறாங்க, தோல்ல தொங்க விட்டுருக்கிறாங்க. சிறுவர்கள் வராங்க, பெரியவங்க வராங்க, ஆண்கள் பெண்கள் என்று ஒரு பெரிய கூட்டம் வருகிறது. இஸ்லாத்தை ஏற்று வராங்க.
அவங்களுடைய நிலைமையை பார்த்த உடனே, அவங்களுக்கு இருக்கிற இயலாமையை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே தடுமாறுறாங்க. எப்படி கவலையில, அந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். அங்க போறாங்க, இங்க போறாங்க, அப்படி நடமாடுகிறார்கள். தொழுகை நேரம் வருது. தொழுகை முடிந்த உடனே அங்க இருக்கிற சஹாபாக்கள் இடத்துல சொல்றாங்க, திருமறை குர்ஆனிலிருந்து ரெண்டு வசனம் சொல்லி காட்டுறாங்க. நான்காவது அத்தியாயத்தில் இருக்கிற முதல் வசனம், நாம் சொல்லுவோம் இல்லையா, பயான் ஆரம்பிக்கும் போது சொல்லக்கூடிய வசனம், யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதான். மனிதர்களே, ஒரே ஒரு ஆண் பெண்ணிலிருந்து உங்களை படைத்த அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த வசனம். இன்னொரு வசனம் என்ன? ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் இருக்கிற பதினெட்டாவது வசனம். அல்லாஹ் அதுல என்ன சொல்றான்னா, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்லூர் நஃப்சுமா கத்தமத் லிகதின், உங்களில் ஒவ்வொருவரும் நாளைய மறுமை வாழ்க்கைக்காக எதை தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள் என்று கவனித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்றான், மறுமை நம்புறீங்கல்ல, மறுமையில சொர்க்கம் போக வேண்டும் என்ற ஆசை இருக்குல்ல, அதுக்காக தானே முஸ்லீமா இருக்கிறீங்க, முஃமினா இருக்கிறீங்க, அதுக்கு தானே இஸ்லாத்தில் இருக்கிறீங்க. அந்த மறுமையில வெற்றி பெறுவதற்காக நீங்க என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறீங்க? இந்த உலக வாழ்க்கையில் நாம் ஏற்பாடு செய்யறோம். நாளைக்கு பொருளாதார பிரச்சனை வந்தான், நாளைக்கு பின்னாடி வாழ்க்கையில கஷ்டம் வந்தான், அதுக்காக இப்பவே ஒரு தொழில் செட் பண்ணிக்கணும், இப்பவே இடம் வாங்கி போட்டுறணும், இப்பவே வீடு கட்டணும், இப்பவே கடை வச்சிடணும், இப்பவே ஏதாவது ஒரு தொழில தேர்ச்சி பெற்றணும். உலக வாழ்க்கைக்காக ஏற்பாடு செய்கிறோம். முன்னேற்பாடு எல்லாரிடத்திலும் இருக்கு. மறுமைக்காக வாழ்கிற நீங்கள் அந்த மறுமைக்காக என்னத்தை ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறீங்க? இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. ரெண்டு வசனம். இந்த ரெண்டு வசனத்தை சொன்ன பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, உங்களால் முடிந்த உதவி இந்த மக்களுக்கு நீங்க செய்யுங்க. வெள்ளி காசாகவோ தங்க காசாகவோ ஆடையாகவோ உணவுப் பொருட்களாகவோ உங்களால் எதை செய், ஒரு பேரிச்சம்பழத்தில் ஒரு துண்டாக இருந்தாலும் சரி, நீங்க உங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு என்ன பண்றாங்க சொல்றாங்க. சொல்லி முடித்த உடனே சஹாபாக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு போறாங்க. தங்களால் எதை செய்ய முடியுமோ, எதை கொண்டு வர முடியுமோ, அந்த மக்களுக்கு எந்த வகையில் உதவி செய்ய முடியுமோ அதையெல்லாம் என்ன பண்றாங்க, கொண்டு வராங்க. கொண்டு வந்து கொடுக்கறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், கொண்டு வந்து கொடுத்தது வந்து உணவுப் பொருட்கள் ஒரு குவியலாக ஒரு பக்கம், ஆடைகள் ஒரு பக்கம் குவியலாக கொண்டு வந்து அள்ளி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. எதெல்லாம் முடியுமோ, அவர் எவ்வளவு செய்யறாரு, நாம எவ்வளவு செய்ய, அது இல்லை, நம்மால் எதை செய்ய முடியும், நம்மால் எந்த பங்களிப்பு கொடுக்க முடியும், நாம் எந்த உதவி செய்ய முடியும், அதை பார்த்தாங்க. கொண்டு வந்து கொடுத்தார்கள். அந்த பொருட்கள் குவியலாக குவிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் இந்த பௌர்ணமி நிலவை போன்று அப்படி பிரகாசமா இருந்துச்சு. சந்தோஷத்துல அவ்வளவு பெரிய உதவி செஞ்சிட்டாங்க சஹாபாக்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனான், யார் ஒருவர் இந்த இஸ்லாத்திலே ஒரு நல்ல நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அவர் செய்த நன்மையும் இருக்கிறது. இஸ்லாத்துல ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்தினால் ஒரு காரியத்தை நல்ல முறையில் நடைமுறைப்படுத்தி காட்டினால் அதற்குரிய கூலி அவருக்கு இருக்கிறது. அதற்கு பின்னால் அதை பார்த்து யாரெல்லாம் செய்கிறார்களோ அவங்களுடைய கூலியும் இவருக்கு இருக்கிறது. மின் கைரி என் குச மின் உஜூரிக்கும் செய்யும், செய்யக்கூடியவருக்கு எந்த ஒரு குறையும் ஏற்பட்டு விடாது அப்படின்னு சேர்த்து சொல்றாங்க. இஸ்லாத்துல ஒரு நடைமுறை உருவாக்குறதுன்னா என்ன அர்த்தம்? புதுசா உருவாக்குறது இல்லை. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த மனித சமுதாயத்துக்கு தேவையான எல்லா விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. வணக்க வழிபாடு மட்டும் கிடையாது, குடும்பத்தை பற்றி, அரசியலை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி, தனி மனித ஒழுக்கத்தை பற்றி எல்லா விஷயம் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? இஸ்லாத்துல ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கும் போது, ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கும் போது அதை எப்படி நடைமுறைப்படுத்தி காட்டுறாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல, எப்படி செய்யறதுன்னு தெரியல, எப்படி விளங்குறதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. எடுத்து சொல்றாரு, இப்படிதான் புரியணும், அல்லாஹ் இப்படிதான் சொல்றான், ரசூலா இப்படிதான் விளக்கப்படுத்துறாங்க என்று சொன்ன பிறகு அதை யார் செஞ்சாலும் சரி, அவர் செஞ்ச அந்த நடைமுறையை பார்த்து யார் பின்பற்றினாலும் சரி, அவங்களுடைய கூலி அவர்களுக்கு எப்படி நன்மை கிடைக்குமோ அதே நன்மை யாருக்கு வரும்? ஃபர்ஸ்ட் நடைமுறைப்படுத்தினாரா இல்லையா, அவருக்கு அந்த கூலி வரும். இது ரசூலா சொல்லி காட்டுறாங்க. அதுக்காக செய்யறவங்களுக்கு குறைஞ்சிடாது. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த தமிழகத்துல ஒரு காலத்துல ஒரு நிலைமை இருந்துச்சு. தௌஹீத் சிந்தனை வருவதற்கு முன்னால் தொழுகை பத்தியும் கூட சரியான முறையில் புரியாத மக்கள் இருந்தாங்க. நோன்பை பத்தியும் கூட சரியான முறையில் விளங்காமல் மார்க்கத்தில் இல்லாத பொல்லாத பல காரியங்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. தௌஹீத் சிந்தனை வந்த பிறகு, குர்ஆனும் ஹதீஸும் மட்டும்தான் மார்க்கம் என்பதை எடுத்து சொன்ன பிறகு எத்தனை மக்களிடத்துல மாற்றம் வந்திருக்கிறது. அதுல ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தான், பெருநாள் தொழுகை வந்து திடல்ல தான் தொழுகுன்றதை விளங்காம இருந்தாங்க. அதான் சுன்னத்து. இவங்க என்ன பள்ளிவாசல் உட்கார்ந்து தொழுதுட்டு இருந்தாங்க, அந்த சுன்னத்தை புறக்கணித்துக் கொண்டிருந்தார்கள். திடலில் தொழுகை என்று அறிவித்து எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் பரவாயில்லை, யார் எதை சொன்னாலும் பரவாயில்லை, திடலில் தொழுவதுதான் நபி வழி என்று எடுத்து சொல்லி அல்லாஹ்வுடைய கிருபையால் பல ஆண்டுகள் அதை மக்களிடத்திலே பதிய வைத்த பிறகு, புரிய வைத்த பிறகு இன்னைக்கு எல்லா மக்களும் பரவலாக பல இடங்களில் இது திடல் தொழுகை நடக்க ஆரம்பிக்குது. இதை யாரெல்லாம் இதை பற்றி கொண்டு போய் சேர்த்தார்களோ, இதை பற்றி மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக களத்தில் இறங்கினார்களோ, அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி திடல்ல தொழக்கூடியவர்களுடைய நன்மையில பங்கு இருக்கு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சமுதாயத்தில் யாராவது ஒரு பாதிப்பு வருது, அடக்குமுறை ஏற்படுது, அநீதி இழைக்கப்படுது, சமுதாயத்துக்கு துன்பம் இழைக்கப்படுது, அதை நாம் தட்டி கேட்க வேண்டும், எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி செய்யறது அதுவும் தெரியாம ஒரு திக்குமுக்கு ஆடக்கூடிய சூழ்நிலை. இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்பட்டாங்க.
அதையும் நாம் புரிய வைத்தோம். மார்க்கத்துக்கு உட்பட்ட வகையிலே, நம்முடைய சூழ்நிலைக்கு உட்பட்ட வகையிலே நாம் எப்படி எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக, போராட்டங்கள் மூலமாக நாம் அதை வெளிப்படுத்தி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சமுதாயத்தை, ஒரு தலைமுறை உருவாக்கி காட்டணுமா இல்லையா? இனிமேல் யாரெல்லாம் அநீதிக்கு எதிராக இந்த நடைமுறையை படுத்தி எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார்களோ, அசத்தியத்துக்கு எதிராக களமிறங்குகிறார்களோ, அதுக்கெல்லாம் அச்சாணி போட்டது யாரு? அதுக்கு அடித்தளமாக இருந்தவர்கள் யார்? அவர்களுக்கு அதுல நன்மையில பங்கு இருக்கு. அப்ப இதை பல செய்திகள், ஒரு செய்தி ரெண்டு செய்தி என்பதில்லை, பல செய்திகளை நாம் பார்க்கிறோம். அப்ப நாம் நல்ல காரியத்தை செய்ய வேண்டும், மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அதோடு நிறுத்திக்காம நான் சரியா இருந்தா போதும், யாரு எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, யார் எப்படி இருந்தா எனக்கு என்ன, மற்றவர்கள் நல்லா இருந்தா என்ன, கெட்டு போனா என்ன, நான் சரியா இருந்தால் போதும் என்று இல்லாமல் மற்றவர்களும் நம்மை போல் சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் உதவி செய்தால், உறுதுணையாக இருந்தால், அவர்கள் அதற்கு பிறகு என்னெல்லாம் நன்மை செய்கிறார்களோ, நாம் எந்த காரியத்தில் உதவி செய்கிறோமோ அதில் அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை நமக்கு கிடைச்சிடும். இதுக்கு இன்னொரு சம்பவத்தை சொல்றதா இருந்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த சம்பவம் தான். எப்படி அறிவிக்கப்படுதுன்னா, பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்துல யாரு யாசகம் கேட்கக்கூடியவர்கள் வந்தாலும் சரி, உதவி கேட்டு வராங்க இல்லையா, எனக்கு இல்லை இந்த மாதிரி உதவி செய்யுங்க, பொருளாதாரம் கொடுத்து உதவி செய்யுங்க, பைத்துல் மால்ல இருந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லி வராங்கல்ல, இப்படி யாரு உதவி கேட்டு வந்தாலும் பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, இருந்தா கொடுத்துருவாங்க. வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தன்மை கொண்டவர்கள். அந்த அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி உதவி கேட்டு யாராவது வந்தால் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நபி தோழர்களிடத்துல சொல்லுவாங்களாம், இவருக்காக என்னிடத்துல நீங்க பரிந்துரை பண்ணுங்க, ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இவருக்கு நீங்க கொடுங்க, இவருக்கு உதவி செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னு சொன்னா இஸ்ஃபஉ, அப்படி நீங்கள் பரிந்துரை செய்யுங்க, அப்படி பரிந்துரை செய்தால் ஃபல்துஜரு, உங்களுக்கும் அதுக்கு நன்மை வழங்கப்படும். கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் தான். கொடுக்கிறவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ, அந்த தர்மத்தை செய்யக்கூடியவருக்கு, உதவி செய்யக்கூடியவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை யாருக்கும் கிடைக்குமா? பரிந்துரை பண்றாங்கல்ல அவங்களுக்கு அந்த நன்மை வழங்கிடும். அல்ல அந்த நன்மையை அல்லாஹ் அவங்களுக்கும் கொடுப்பான். ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம இடத்துலயும் வருவாங்க, பள்ளிவாசல் அறிவிப்பு செய்யப்படும், மருத்துவ உதவிக்கு அறிவிப்பு செய்வாங்க, கல்வி உதவிக்காக என்ன பண்ண அறிவிப்பு செய்வாங்க, வாழ்வாதார உதவி கொடுப்பதற்கு அறிவிப்பு செய்வாங்க. பள்ளிவாசல்ல, கிளைகள்ல, மாவட்டங்கள்ல எல்லா பள்ளிவாசல்ல இதை பத்தி அறிவிப்பு செய்து மக்களிடத்துல உதவி கேட்பாங்க. நிர்வாகம் வசூல் பண்ணி கொடுக்கும். வெளியே வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மகிட்ட கேட்பாங்க, இவர்கிட்ட போய் கேட்போம், அவங்க அவங்களால முடிஞ்சதை நமக்கு கொடுக்கட்டும்னு கேட்பாங்க. அப்ப நம்மால் முடிந்தால் நாம் கொடுக்கிறோம், நம்மால் கொடுக்கறதுக்கு வசதி இல்லை, நம்மகிட்ட பொருளாதாரம் இல்லை, நம்மகிட்ட செல்வம் இல்லை, நாம் என்ன பண்ணோம், என்கிட்ட இல்லைங்க போங்க அப்படின்னு அனுப்புறது இல்லை.
அவர்கிட்ட போய் சந்திங்க. இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அங்க ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்க அவர்கிட்ட போனால் அவரால் முடிந்த உதவி செய்வாரு, நிறைய பேருக்கு செஞ்சுட்டு இருக்கிறாரு, நீங்க போய் கேளுங்க அப்படின்னு வழிகாட்டுறோமா இல்லையா? அவங்க போய் அவங்க கேட்ட பிறகு அவர் எந்த பொருளாதாரத்தை கொடுக்கிறாரோ அதன் மூலம் அவருக்கு எந்த நன்மை வருகிறதோ அந்த நன்மை இந்த வழிகாட்டினார் பாத்தீங்கன்னா அவருக்கும் கிடைச்சது. சாதாரண விஷயம் இல்லை. நன்மையில பங்கெடுப்பது என்பதே ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை புரியாதனாலதான் நிலைமை என்ன, இந்த மார்க்கத்தை பத்தி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு ஏரியால பாத்தீங்கன்னா அஞ்சு பேர் பத்து பேர் களத்துல இறங்குறது, பிரச்சாரம் பண்றது, அல்லது மக்களுக்கு இதை பத்தி தாவா பண்றது, அல்லது மார்க்கத்தை பத்தி பேசுறது. மத்தவங்க என்ன பண்ண, நமக்கு என்ன, பள்ளிவாசலுக்கு வரோமா, தொழுகிறோமா, நாம் சரியாக இருக்கிறோமா, நமக்கு அல்லா இடத்துல கூலி கிடைக்கும் என்று போயிடுறாங்க. இதை விளங்கிட்டோம்னு சொன்னா சும்மா இருக்க மாட்டோம். நாம் ஏதாவது நன்மை செய்யணுமே, நம்மால் முடியாவிட்டால் நம்ம யாராவது உதவி செஞ்சா நன்மை பெறணுமே, ஆர்வம் வரும், அக்கறை வரும். அதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்றதா இருந்தால் இதுக்கு இன்னொரு சம்பவத்தை நாம் மேற்கோள் காட்ட முடியும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல நடந்த சம்பவம் தான். ஒருத்தர் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய பிராணி, வாகன பிராணி இறந்துருச்சு, நான் பயணம் போகக்கூடிய, டிராவல் பண்ணக்கூடிய அந்த அன்னைக்கு ஒட்டகம் குதிரையில தானே போவாங்க, நான் பயணம் செய்யக்கூடிய வாகன பிராணி இறந்துருச்சு, அதனால ஏதாவது வாகன பிராணி கொடுத்து எனக்கு என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அந்த நேரத்துல இல்லை, அதனால என்ன சொல்ல, என்கிட்ட இல்லைன்னு சொல்லிடுறாங்க. உடனே பக்கத்துல இருக்கக்கூடியவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இவருக்கு வாகனத்தை கொடுத்து உதவி செய்யக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார், அவர்கிட்ட இவர் போனார்னா அவருக்கு அந்த வாகனம் கிடைச்சிரும், நான் அவருக்கு அது சொல்லி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மன் தல்ல அலா கைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி, யார் ஒருவர் நன்மையான விஷயத்தை பிறருக்கு அறிவித்துக் கொடுக்கிறாரோ அதை கேட்டு அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவருக்கு கிடைக்கிற நன்மை அறிவித்தவருக்கும் கிடைச்சிரும். ஒரு நன்மையான விஷயத்தை சொல்றோம், நம்மால முடியல, ஆனால் யாரு செய்வாங்களோ அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்தி விடுறோம், அவர் கிடைக்கிற நன்மை இதே கிடைச்சிரும். அப்ப இதை நாம் இன்னைக்கு பாருங்களேன், பல பிரச்சனை இந்த சமுதாயம் சந்திச்சுட்டு வருது. அதுவும் குறிப்பிட்ட எல்லா மக்களும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு. சுனாமி பிரச்சனை வந்துச்சு, தானே புயல் பிரச்சனை வந்துச்சு, அதே மாதிரி போன வருஷம் வெள்ளம், இந்த வருஷம் வார்தா புயல், இப்படி எவ்வளவு பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் சமுதாயம் சந்திக்கும் போது சில சகோதரர்கள் தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி, குடும்பத்தை ஒதுக்கி வைத்து விட்டு, தன்னுடைய வியாபாரத்தை ஒதுக்கி வைத்து விட்டு களத்துல போய் இறங்குனாங்க, உதவிகள் செய்தாங்க, வாழ்வாதார உதவி செஞ்சாங்க, பொருட்களை கொடுத்தாங்க, உணவுகளை கொடுத்தார்கள். இதை கொடுக்கறதுக்கு பின்னணியில யாரெல்லாம் காரணம், அவங்களுக்கும் அதனுடைய நன்மை வரும். போய் களத்துல இறங்குனவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு நன்மை கிடைக்கும், அல்லாஹ் கொடுப்பான். ஈடுபாட்டுக்கு ஏத்த மாதிரி, உழைப்புக்கு ஏத்த மாதிரி நன்மை இருக்கு. அவர்களுக்கு கிடைக்கிற நன்மை அவங்க களத்துல போய் உதவி செய்யறதுக்கு யார் காரணமா இருந்தாங்க?
பொருளாதாரத்தை கொடுத்தவங்க, அதை பத்தி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவர்கள், அதற்கு உதவியாக இருந்தவங்க, எல்லாத்துக்கும் அந்த நன்மை இருக்கு. அப்ப காசு பணத்துல நாம் தியாகம் செய்யும் போது, தான தர்மம் செய்யும் போது நாம் அதுக்கு உதவியா இருந்தால் அதோட நன்மை நம்ம வருது. அதே மாதிரி யாராவது வாழ்க்கையில பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு உதவியாக நமக்கு நன்மை வருது. அதே மாதிரிதான் மார்க்க விஷயம், அதே மாதிரிதான். மார்க்கத்தை நிறைய பேர் விளங்காம இருக்கிறாங்க, புரியாம இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையால் நாம் விளங்கிட்டோம், குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம் என்று புரிஞ்சிட்டோம். எல்லாரும் புரியல. இன்னும் பிதஅத்துகள் நடக்குது, சிறுக்குகள் நடக்குது, அனாச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கு, மூட நம்பிக்கைகள் நடக்குது. இதுக்கு எதிராக நாம களத்தில் இறங்குறோம். இப்படி களத்தில் இறங்கக்கூடியவர்களுக்கு நாம் உதவி செய்யறோம். நம் நேரடியா இறங்க முடியல, அல்லது உதவியாவது செய்யறோம். களத்துல இறங்கி போராடுறாங்க இல்லையா, அதுக்காக பாடுபடுறாங்க இல்லையா, மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க இல்லையா, அவர்களுக்கு கிடைக்கிற நன்மை உதவி செய்யக்குள்ளும் கிடைச்சும். இதை நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த சம்பவம் தான், ஹஜ் சமயம் நடந்த சம்பவம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஹாஜிகள் எல்லாம் அங்க இருக்கிற இடத்துல அந்த காபத்துல்லாவை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கு என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் போறாங்க. போனா ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, ஹாஜிகளுக்கு சிலர் தண்ணீர் விநியோகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வெயில்ல ஹஜ் செய்யறாங்க இல்லையா, எவ்வளவு சிரமம் இருக்கும், அவங்களுக்கு தண்ணி கொடுத்து என்ன பண்றாங்க, உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தாகம் அடிக்கக்கூடியவர்களுக்கு தண்ணீர் கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அங்க போய் நிக்கிறாங்க, தண்ணி கேட்கறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய மகனை கூப்பிட்டு நீங்க போய் வீட்டுல போய் தண்ணியை எடுத்துட்டு வாங்க அப்படின்றாங்க. அப்புறம் ரசூலா இல்ல இந்த தண்ணியை கொடுங்கன்றாங்க. ரசூலா இப்படி சொன்னோன்னே அவங்க காரணம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இதுல மக்களுடைய கையெல்லாம் பட்டு தண்ணியெல்லாம் கலங்கி போயிருச்சு, அதனால தண்ணி கொண்டு வரட்டும் அப்படின்றாங்க. இல்ல இதே கொடுங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. அவ்வளவு எளிமையான வாழ்க்கை ரசூலுல்லாஹ்ட்ட இருந்துச்சு. மக்களோடு மக்களா கலந்துருந்தாங்க, தன்னை தனியா அடையாளப்படுத்திக்கல என்பதுக்கு இது ஒரு சான்று. தண்ணி வாங்கி குடிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே தள்ளி போறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, நபி தோழர்கள், அந்த முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் ஜம்ஜம் கிணற்று தண்ணியை என்ன பண்றாங்க, அந்த கிணற்றுக்குள்ள இறங்கி தண்ணியை சுமந்து வெளியே கொண்டு வந்து வராங்க. அந்த தண்ணி தான் அங்க விநியோகிக்கப்படுது. கீழே இறங்கி தண்ணி எடுத்துட்டு வந்துதான் வெளியே விநியோகிக்கப்படுது. உடனே அந்த மக்களை பார்த்து, அந்த தோழர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இஅமலு, நீங்கள் இந்த நல்ல காரியத்தை தொடர்ந்து செய்யுங்கள், ஃபஇன்னகும் அலா அமலின் சாலிஹின், நீங்கள் சிறப்பான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க செய்யற காரியம் சாதாரண காரியம் இல்லை, அற்பமான சொற்பமான காரியம் இல்லை, சிறப்பான காரியத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க. லவ்லா துக்லபு, நீங்க மட்டும் விலகிக் கொள்வீர்கள் என்று இல்லாமல் இருந்தால், ல நஸல்து ஹத்தா அலல் ஹப்ல் அலா ஹாதிஹி, நானும் கிணற்றில் இறங்கி தண்ணியை சுமந்து, என்னுடைய தோளில் இந்த தண்ணியை சுமந்து நானும் மக்களுக்கு விநியோகம் செய்வேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்க செய்யற விஷயம் சாதாரணது இல்லை. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் செய்யறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் ஒதுங்கிக்குவாங்க, விலகிக்குவாங்க. அந்த மாதிரி நீங்க விலகிக் கொள்வீர்கள் என்று மட்டும் இல்லாவிட்டால் நானும் உங்களோடு உங்களை கலந்து இந்த வேலையை செய்வேன். அப்ப ஹாஜிகள் ஹஜ் செய்யறாங்க, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஒரு நல்ல மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதவி செய்தால் அவங்களுக்கு கிடைக்கிற நன்மை உங்களுக்கு கிடைக்குமா இல்லையா? இதே மாதிரிதான் மார்க்கத்துல தொழுகை பத்தி தெரியல, நோன்பை பத்தி தெரியல, ஹஜ் பத்தி தெரியல, ஜகாத் பத்தி தெரியாம இருக்கிறாங்க. இதை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லப்படுது பொதுக்கூட்டம் மூலமாக, தெருமுனை பிரச்சாரம் மூலமாக, பெண்கள் பயான் மூலமாக, மார்க்க விளக்க கூட்டங்கள் மூலமாக, பல வகையில இதற்காக களத்தில் அழைப்பு செய்யப்படுது. நோட்டீஸ் கொடுக்கறாங்க, சிடி கொடுக்கப்படுது, போஸ்டர்கள் அடிக்கப்படுது, பிளக்ஸ் வைக்கப்படுது. இதுல ஏதாவது ஒரு வகையில நம்மளுடைய பங்களிப்பு இருந்தால், நாம போய் பிரச்சாரம் பண்ணாதான் இந்த நன்மை இல்லை. பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை கிடைக்கும். அதே நன்மை யாருக்கு கிடைச்சிடும்? நோட்டீஸ் விநியோகம் பண்ணவர்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். எப்போ அந்த பிரச்சாரத்தை பார்த்து, அதுல இருக்கிற வசனத்தை பார்த்து, அதுல இருக்கிற ஹதீஸை பார்த்து ஒரு சகோதரிடத்துல ஒரு மாற்றம் வந்தால், ஒருவர் இஸ்லாத்தில் வந்தால், அல்லது ஒரு இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர் தன்னுடைய சிற்க பித்அத்தை விட்டு விட்டு மனம் திருந்தினால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை யாருக்கு வந்துடும்? அந்த பிரச்சாரத்துக்கு என்னென்ன வகையில உதவி செஞ்சாங்களோ, போய் வசூல் பண்ணவர், பிளக்ஸ் வச்சவர், நோட்டீஸ் விநியோகம் பண்ணவர், அதுக்காக தன்னுடைய பங்களிப்பு கொடுத்த எல்லா சகோதரர்களுக்கும் அந்த நன்மை இருக்கு. ஒரு நபர் ஒரு நாளைக்கு ஐம்பது ரக்காத் கடமையான தொழுகை தொழ முடியுமா? மார்க்கத்தில் சொல்லப்படுறது ஒரு நாளைக்கு அஞ்சு வக்து கடமையான தொழுகை தான். ஆனா ஒருத்தர் அஞ்சு வக்து கடமையை தொழுகை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபர் தான் மட்டும் சரியா இருந்தால் போதும் என்று இல்லாம ஒரு பத்து பேர்த்துக்கு தொழுகை பத்தி எடுத்து சொல்லி தெளிவுபடுத்தி தொழுகையாளியா மாத்தி இருக்கிறாரு. அவருடைய அழைப்புக்கு பிறகு, அவருடைய சொன்ன வசனத்துக்கு பிறகு, ஹதீஸுக்கு பிறகு தொழக்கூடியதா மாறிட்டாரு. அந்த தொழுகையாளி மாறி ஒரு பத்து பேர் அவரால் திருத்தப்பட்டிருக்கிறாங்க, மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அந்த பத்து பேர் அஞ்சு வக்து தொழுகை கடமையை சரியா நிறைவேற்றும் போது அந்த பத்து பேருக்கு கிடைக்கிற அதே நன்மை யாருக்கு இங்க வந்துட்டு இருக்கும்? இந்த தொழுகை பத்தி சொன்னாரு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்துடும். அப்ப இதை நாம் புரிந்து கொண்டால் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கடமையான விஷயங்கள், சுன்னத்தான விஷயங்கள், உபரியான விஷயங்கள், நல்ல அறங்கள், நல்ல காரியங்கள், இதை நாம் செய்வதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களும் செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் உறுதுணையாக இருந்தால், உழைப்பை செலுத்தினால், முயற்சி காட்டினால் அதன் மூலம் என்னெல்லாம் நன்மை மற்றவர்களுக்கு கிடைக்கிறதோ அந்த நன்மை நம்முடைய நன்மை பட்டியலிலும் வந்து விழும். அல்லாஹ் நம்முடைய நன்மைகளை பதிவு செய்வான். இதை புரிந்து கொண்டால் மார்க்கத்தை நாம் எல்லாத்துக்கும் சொல்லுவோம். குடும்பத்தை சொன்னாலும் இந்த நன்மை இருக்கு, சகோதரர்கிட்ட தோழர்கிட்ட சொன்னாலும் இந்த நன்மை இருக்கு, சொந்தங்கள்ல சொன்னாலும் இந்த நன்மை இருக்கு. சமுதாயத்தில் நாம் யாருக்கு இது இப்படி சொல்லி யார் நன்மை பெற்றாலும் அந்த நன்மை நமக்கும் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டு நாம் சரியான முறையில் மக்களுக்கு நன்மை செய்ய உதவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக என்று கூறி இந்த முதல் உரையை முடிக்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கத்திலே சொல்லப்பட்ட நன்மையான காரியங்களை நாம் செய்வதோடு மட்டுமில்லாமல் மற்றவர்களும் செய்வதற்கு நாம் நம்மால் முடிந்த உதவி செய்யணும். அதனால் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு என்று நாம் என்ன பார்த்தோம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டும். என்ன விஷயம் சொன்னால், எப்படி நன்மையான விஷயத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்யணுமோ அதே மாதிரி தீமையான விஷயத்துல எந்த காரணத்துக்காகவும் ஒருவதும் உதவி செஞ்சிடக்கூடாது. இதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சேர்த்தே சொல்றான். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், நீங்கள் பாவத்திலும் வரம்பு மீறக்கூடிய காரியத்திலும் உதவி செய்து கொள்ளாதீர்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இதை பற்றி சொல்லும் போது, ஒருவர் மார்க்கத்தில் ஒரு தீய நடைமுறை உருவாக்கினால் அதை நடைமுறை உருவாக்கினவருக்கும் அதனுடைய பாவம் கிடைக்கும். அதை பார்த்து யாரெல்லாம் அதை செய்கிறார்களோ அவர்கள் கிடைக்கிற பாவம் அவருடைய பட்டியலில் வரும். அப்ப நன்மையான விஷயத்தில் உதவணும், தீமையான விஷயத்தில் ஒருபோதும் உதவிடக்கூடாது. அப்ப இதை இப்ப இன்னைக்கு நிறைய பேர் புரியாம இருக்கிறாங்க. சிறுக்கான காரியங்களுக்கு காசு பணத்தை கொடுக்கறது, அதுக்கு போய் ஒத்துழைப்பு கொடுக்கறது, வரதட்சணை கல்யாணங்களை போய் சர்வசாதாரணமாக கலந்துட்டு வரக்கூடிய மக்கள் இன்னைக்கும் பார்க்கிறோம். வரதட்சணை என்ன, பெண் வீட்டு விருந்து வரதட்சணை தான். அங்க எந்த ஒரு பிதாத்து இல்லைங்க, மார்க்கத்துக்கு மாற்றமான எந்த அம்சம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு பெண் வீட்டு விருந்து நடக்கக்கூடிய கல்யாணங்கள் சர்வசாதாரணமாக போய் கலந்துக்கிறாங்க. அப்ப இது ஒரு பங்களிப்பு தானே. அப்ப இந்த வரதட்சணை மூலமா சமுதாயத்தில் எத்தனை பேர் பாதிக்கப்படுகிறார்களோ, அதனால என்னென்ன பாவம் அவங்களுக்கு கிடைக்கிறதோ, வரம்பு மீறதுக்காக என்னென்ன பாவம் அவங்களுடைய பட்டியல வருதோ, அதுக்கு போய் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த என்ன பண்ண வரும். அப்ப இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மௌலுதுக்கு, மீலாதுக்கு, கத்தம் பாத்தியாவுக்கு, மார்க்கத்தில் இல்லாத காரியத்தெல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு நாம் எந்த வகையிலும் உதவி செஞ்சிடக்கூடாது. காசு கொடுத்தும் உதவி செய்யக்கூடாது, உடல் உழைப்பும் கொடுத்துடக்கூடாது, எந்த வகையிலும் அவர்களுக்கு நாம் உதவியாக இருந்து விடக்கூடாது. அப்படி இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கிற பாவம் நமக்கும் கிடைக்கும் என்று அல்லாஹ் என்ன பண்ணியிருக்காங்க, எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு எல்லா நேரத்திலுமே குர்ஆனும் ஹதீஸும் மட்டும்தான் மார்க்கம் என்பதை புரிந்து கொண்டு மார்க்கத்துக்கு உட்பட்ட வகையிலே சொல்லப்பட்ட காரியங்களை நாம் அக்கறையோடு ஆர்வத்தோடு செய்ய வேண்டும். அதே மாதிரி மற்றவர்கள் செய்வதற்கும் நாம் ஆதரவு செலுத்தக்கூடியவர்களாக, அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நாம் கொடுப்பான் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.